ஆசிரியர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் BEO exam preparation பற்றி தான் பார்க்க போகிறோம். BEO எக்ஸாமுக்கு தமிழ்லேருந்து 16 கொஷின் கேட்பாங்க. இந்த 16 கொஷினில் 2 கொஷின்ஸ் கம்பல்சரி திருக்குறள்லேருந்து கேட்பாங்க. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 20 அதிகாரம் கொடுத்து இந்த அதிகாரத்துலேருந்து தான் நாங்கள் கொஷின் கேட்போம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லிடுவாங்க. அந்த அதிகாரத்தை மட்டும் நமக்கு படித்தா போதும். ஆனால் எக்ஸாம் சிலபஸில் நமக்கு 18 கீழ்கணக்கு நூல்கள் தான் கொடுத்துருக்காங்க. அந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றா வருது தான் திருக்குறள். அப்போ அந்த திருக்குறள் பாடல்களை அவங்க அதிகம் கேட்கறதில்ல, திருக்குறள் சார்ந்த செய்திகளை தான் அவங்க அதிகமாக கேட்குறாங்க. அப்படின்னும் போது நம்ம அந்த செய்திகளை ஃபஸ்ட்டு நல்லா படித்து வச்சுக்கிறது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் நிறைய புக்ஸை ரெஃபர் பண்ணி திருக்குறள் சார்ந்த செய்திகளை உங்களுக்காக தொகுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முன்னாடி நம்ம டெட் எக்ஸாம் ப்ரிப்ரேஷனுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். போட்டிருந்த வீடியோ எல்லாமே ஓரளவு நல்லா ரீச் ஆச்சு, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இப்போ BEO exam start பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த BEO எக்ஸாமுக்கு நான் கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றேன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் கொடுக்குற ஊக்கம் தான் எனக்கு மேலும் இது போல் பல தகவல்களை சேகரித்து உங்களுக்காக கொடுக்கறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். கிளாஸ் பார்க்கலாங்களா? திருவள்ளுவர் தினம் முதல் முதலில் கொண்டாடப்பட்ட நாள். திருவள்ளுவர் தினம் முதன் முதல்ல கொண்டாடப்பட்ட நாள் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 1935 மே 17, 18. அப்போ தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருவள்ளுவர் தினம் கொண்டாடினாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே 19 இருக்கு இல்லைங்களா, ஸ்டார்டிங்கில் 1900 தானே ஆரம்பிக்கும். அப்போ இங்கே 19 இருக்குல்ல, அதை எப்படி வச்சுக்கலாம்? 17 18. அப்போ 17 18, நெக்ஸ்ட்டு இங்கே 19 ஸ்டார்டிங்லேயே வந்துடுது. அப்போ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மே 17, 18 அந்த தேதியில தான் திருவள்ளுவர் தினத்தை முதல் முதல்ல கொண்டாடினாங்க. மந்த்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே லாஸ்ட்டாக 5 இருக்குது பாருங்க. அப்போ 5. அப்போ ஃபிஃப்த் மந்த் எது? ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே. மேன்றது 5 மந்த்தா? அப்போ 1935 மே மாதம்ன்றது 5வது மாதம். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 17 18 இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இயர்லாம் நம்ம ஃபஸ்ட்டு படிக்கக்குள்ளே ஒரு 2 நாள் மெமரியில் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மறந்து போயிடும். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? முதன் முதலில் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்பட்ட இடம் எங்கே? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருவள்ளுவர் தினம் கொண்டாடினாங்கன்னா சென்னை பச்சையப்பன் கல்லூரி. திருவள்ளுவர் ஆண்டு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு எந்த வருஷம் வந்து திருவள்ளுவர் ஆண்டை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 1972. டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. இங்கே வந்து திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்பட்டது தான் 1935. இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு. சரிங்களா?
அதாவது திருவள்ளுவர் ஆண்டு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த கிராமத்துலலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, இந்த சின்ன பசங்கள்லாம் கொஞ்சம் வேகமாக கூட நடந்து வரலன்னா என்ன சொல்லுவாங்க, 7 கழுத வயசாயிருச்சு, 2 எட்டுல நடந்து வர முடியாதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதான். அப்போ நடைமுறை அப்படின்னு இருக்கா? அப்போ நடைமுறைனா நடந்து வர்றது. அப்போ நடைமுறை சீக்கிரமாக நடந்து வர்றதை எப்படி சொல்லுவாங்க, 7 கழுத வயசாயிருச்சு, 2 எட்டுல நடந்து வர முடியாதா, அப்போ 7 2 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ திருவள்ளுவர் ஆண்டு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1972. அனைத்து அரசாங்க ஆவணங்களிலும் அதிகாரப்பூர்வமாக திருவள்ளுவர் ஆண்டை பயன்படுத்த வேண்டும் என்று ஆணையிட்டவர் யார்? எல்லா அரசாங்க ஆவணங்களிலும் அதிகாரப்பூர்வமாக திருவள்ளுவர் வருஷத்தை கண்டிப்பாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டவர் யாருன்னா எம்ஜி ராமச்சந்திரன். எம்ஜிஆர் தான் ஆணையிட்டாரு. 1981. இது உங்களுக்கு வந்து இந்த இயர் ஞாபகம் இருக்குங்களா? நம்ம புக்கில் படிச்சிருப்போம். எம்ஜி ராமச்சந்திரன் 1981 அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதுங்களா? டெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கக்குள்ள உங்களுக்கு ஞாபகம் வரும். ஐந்தாம் உலகத் தமிழர் மாநாடு நடந்தது இல்லைங்களா மதுரை, அங்கே தான் இவர் அனௌன்ஸ் பண்ணார். 1981 தான் ஐந்தாம் உலகத் தமிழர் மாநாடு நடந்தது மதுரையில். அப்போ அவர் சொன்னது தான், அனைத்து அரசாங்க ஆவணங்களிலும் அதிகாரப்பூர்வமாக திருவள்ளுவர் ஆண்டை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும் நாள் தை 1. இது ரொம்ப ஈஸி தான், எல்லாருக்குமே தெரியும். தை மாதம் தானே பண்ணுவாங்க. அப்போ தை 1 திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும் நாள். இதுதான் வருஷ பிறப்போட ஸ்டார்டிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட கலைஞர் ஒரு டைம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ சித்திரையை தான் கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும் நாள் தை 1. தமிழக அரசு திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தை அமைத்துள்ள இடம். தமிழக அரசு வந்து திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா வேலூர்ல அமைஞ்சிருக்கு. முதல் தமிழ் கணினியின் பெயர் என்ன? முதல்ல தமிழ் கணினியோட பேர் என்னன்னா திருவள்ளுவர். முதல் தமிழ் கணினி விற்பனைக்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1983. அப்போ அந்த முதல் தமிழ் கணினி விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டு பயன்பாடுக்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு எதுனா 1983. பேரறிவு சிலை என அழைக்கப்படுவது எது? பேரறிவு சிலை என்று அழைக்கப்படுவது திருவள்ளுவர் சிலை. திருவள்ளுவர் சிலையை தான் ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க.
திருவள்ளுவர் காலம் பொ.ஆ.மு 31. இதை டைரெக்டாக கேட்டாலும் கேட்பாங்க, இல்லைன்னா வருஷத்தை கொடுத்து திருவள்ளுவர் ஆண்டை கணக்கெடுக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ நம்ம 2025ஓட திருவள்ளுவர் ஆண்டு எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த 2025ஓட 31 ஆட் பண்ணால் அதுதான். இது எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். 5 + 1 6, 5 0 2. அப்போ இப்போ திருவள்ளுவர் ஆண்டு 2056. நெக்ஸ்ட்டு திருவள்ளுவர் தினம் தைத்திங்கள் 2ஆம் நாள். நம்ம அங்கே முன்னா என்ன பார்த்துருப்போம்? திருவள்ளுவர் ஆண்டு எப்போ தொடங்குதுன்னா தைத்திங்கள் முதல் நாள். தைத்திங்கள் முதல் நாள் தான் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குது. திருவள்ளுவர் தினம் அது திருவள்ளுவர் ஆண்டு, இது திருவள்ளுவர் தினம் எப்பன்னா தைத்திங்கள் 2ஆம் நாள். டிஃப்ரென்ஸ் தெரியணும், கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் திருக்குறள் என்பது குறள் வெண்பா. இது எல்லாருக்குமே தெரியும். திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதை மட்டும் நீங்கள் பார்த்து போடணும், ஏன்னா 18 மேல்கணக்கு கீழ்கணக்குன்னு ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க. இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த கொஷினும் இம்பார்ட்டன்ட். திருக்குறள் வந்து ஏன் உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது? திருக்குறளை ஏன் உலக பொதுமறைன்னு சொல்றாங்க? எல்லா சமயத்தினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களை கொண்டுள்ளதால். இதை வந்து எல்லா சமயமும் ஏற்றுக்கிற கருத்தை கொண்டிருக்கிறதுனால எல்லா காலத்திற்கும் பொருந்தி வர்றதுனாலையும் திருக்குறள் வந்து உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது. இதுக்கு வேற ஆப்ஷன்ஸும் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு, பட் இதுதான் இதுக்கு சரியான ரீசன். திருக்குறள் இது வரைக்கும் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னா 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த எண்ணிக்கை நமக்கு ரொம்ப முக்கியம். திருக்குறள் மொத்தம் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளனா 107. நெக்ஸ்ட் தமிழ், லத்தீன், ஜெர்மன், ஹிந்தி இந்த மாதிரி ஒவ்வொரு மொழிகள்லையும் மொழிபெயர்த்தவங்க யாருன்றதை தெரிஞ்சுக்குவோம். இது இம்பார்ட்டன்ட், இது கேட்பாங்க. அடிக்கடி வீரமாமுனிவரையும் ஜியு போப்பையும் தான் கேட்டிருக்காங்க, அதனால நோட் பண்ணிக்கோங்க. மற்றவங்களையும் தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா இன்ன வரைக்கும் அவங்கள பற்றி அதிகமாக கேட்கல, மேபி கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ ஆங்கிலத்தில் இங்கிலீஷில் மொழிபெயர்த்தது யாருன்னா ஜியு போப். இது நம்ம படிச்சிருப்போம். வீரமாமுனிவர் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கல, வீரமாமுனிவர் வந்துட்டு லத்தீனில் மொழிபெயர்த்தார். ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து டாக்டர் கிரால். இப்போ நான் இதை உங்களுக்கு ஷார்ட்கட்டோட சொல்கிறேன். ஆங்கிலம் ஜியு போப், லத்தீன் வீரமாமுனிவர். இது ரெண்டும் நம்ம சின்ன கிளாஸ்லேயே படிச்சிருப்போம், அது நமக்கு ஈஸியாக இருக்கும். பட் இந்த ஜெர்மன், தெலுங்கு இது மட்டும்தான் நேம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அதுக்கு ரிலேட்டடாக உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன், மெமரி பண்ணிக்க முடியும். இப்போ ஜெர்மன் இங்கே லாஸ்ட்டாக மண் இருக்குங்களா, இங்கே டாக்டர் இருக்காங்களா, இதுதான் இதுக்கான ஷார்ட்கட். அப்போ மண் வந்து நிறைய குழந்தைங்க சாப்பிட்டுட்டாங்கன்னா டாக்டரை போய் பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே கிரால் அப்படின்றது மட்டும் தனியாக கேட்க மாட்டாங்க, டாக்டர் கிரால் தான் கேட்பாங்க. அப்போ ஜெர்மன் அப்படின்னா டாக்டர் கிரால் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பிரெஞ்சு. பிரெஞ்சுனா ஏரியல். ஏரியல்னா அந்த ஏரியல் பவுடர் இருக்கு இல்லைங்களா, வாஷிங் பவுடர். ஏரியல்னா ஏரியல் வாஷிங் பவுடரை ஞாபகம் வச்சுக்கோங்க. பவுடரை யூஸ் பண்ணால் கரை எல்லாத்தையும் பிரித்து மேய்ஞ்சிரும் அப்படின்றத ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. அப்போ ஏரியல்னா கரை எல்லாத்தையும் பிரித்து மேய்ஞ்சிரும், ஃப்ரெஞ்சு. ஈஸியாக இருக்குங்களா? நெக்ஸ்ட்டு வடமொழி. வடமொழினா அப்பர் தீட்சிதர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அப்பர் அப்படின்றத அப்பான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வட தீட்சிதர். அப்போ அப்பா வடை சுட்டா தீஞ்சு போயிடும். அப்போ வடமொழி அப்படின்னா அப்பர் தீட்சிதர். அப்போ அப்பா வடை சுட்டா தீஞ்சு போயிடும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஹிந்தி. ஹிந்தினா பிடி ஜெயின்.
இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஹிந்திக்காரங்க பீடி குடித்தா ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஷார்ட்கட்டுக்காக தான்.
ஹிந்திக்காரங்க பீடி குடித்தா ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே தெலுங்கு இருக்கு இல்லைங்களா, இந்த தெலுங்கு அப்படின்றத நொங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நொங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நொங்கு சீசன் அப்போ நொங்கு நிறைய சாப்பிட்டா வைத்தியசாலைக்கு போக தேவையில்ல. அப்போ நொங்கு அப்படின்றது வைத்தியநாத பிள்ளை. அப்போ நொங்கு சாப்பிட்டா வைத்தியசாலைக்கு போக தேவையில்ல அப்படின்றத ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் உங்களுக்கு ஈஸியாக இருக்கான்னு. ஜெர்மன். ஜெர்மன்னா மண் வந்திருக்கு, டாக்டர்கிட்ட போக தேவையில்ல. அப்போ German doctor crawl. Next French. ஃப்ரெஞ்சுனா Ariel. Ariel powder use பண்ணால் கரையெல்லாம் அது பிரித்து மேய்ஞ்சிரும். வடமொழி அப்பர் தீட்சிதர். அப்போ அப்பா வடை சுட்டாங்கன்னா தீஞ்சு போயிடும். ஹிந்தி பிடி ஜெயின். அப்போ பீடி ஸ்மோக் பண்ணாக்க ஹிந்திக்காரங்க வந்துட்டு ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்றத ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. ஷார்ட்கட்டுக்காக மட்டும்தான். தெலுங்கு. தெலுங்குன்னா நொங்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நொங்கு சாப்பிட்டா வைத்தியசாலைக்கு போக தேவையில்ல. நெக்ஸ்ட் பார்க்கலாம். மற்ற மொழிகளில் மொழிபெயர்த்த வேற்று நாட்டு அறிஞர்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்த்தோம். இப்போ அதே திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர்கள் யாருன்னா KM Balasubramaniam, Vavesu Iyer, Rajaji. சரிங்களா? இவங்க 3 பேரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், இப்போ திருக்குறளில் 3 பால் இருக்குன்னு நம்ம பார்த்துருப்போம்.
அறத்துப்பாலில் 4 இயல்கள் இருக்குது. இது ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாயிரவியல்னு இருக்குது. இங்கே பாயிரவியல்னு வரும். சரிங்களா? பாயிரவியல் 4 அதிகாரம், இல்லறவியல் 20 அதிகாரம், துறவறவியல் 13 அதிகாரம், ஊழியல் 1 அதிகாரம். அப்போ இந்த அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள் இருக்குது. அது வந்து 4 இயலாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பொருட்பால். பொருட்பாலில் 70 அதிகாரம் இருக்குது. அது 3 இயல். அரசியல் வந்து இதில் இயல் இயல் 3 அரசியல், அமைச்சியல், ஒழிப்பியல். ஒழிப்பியலுக்கு இன்னொரு பேர் என்னன்னா குடியியல். சரிங்களா? இப்படி கேட்டாலும் நம்ம கரெக்டாக போட்டுடணும். அப்போ அரசியல் 25, அமைச்சியல் 32, ஒழிப்பியல் இல்லை குடியியல் 13. இன்பத்துப்பால். இன்பத்துப்பால் களவியல், கற்பியல் ரெண்டு தான் இருக்குது. அப்போ களவியல் 7, கற்பியல் 2. இந்த களவியல்னா மேரேஜ்க்கு முன்னாடி இருக்காங்கல்ல, அவங்கள பற்றின பாடல்கள் தான், அவங்கள பற்றின குறள் தான் களவியல். கற்பியல்னா மேரேஜுக்கு பிந்திய நிலைமை. சரிங்களா? இப்போ உடைமை என்று 10 அதிகாரத்தில் வைத்துள்ளார். அதாவது அன்புடைமை, அருளுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, இந்த மாதிரிலாம் வருது இல்லைங்களா? அப்போ உடைமை உடைமைன்னு 10 அதிகாரம் இருக்குது. நெக்ஸ்ட் பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2 முறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். குறிப்பறிதல் அப்படின்றது 2 இடத்துல வருது. நம்ம படிச்சிருப்போம்ல, அன்புடைமை, ஊக்கமுடைமை, நன்றி அறிதல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அதிகாரங்கள் இருக்குல்ல. அப்போ குறிப்பறிதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தலைப்பில் 2 அதிகாரம் இருக்குது. அது என்னன்னா பொருட்பாலில் 71வது அதிகாரம் இருக்குது. எங்கெங்க இருக்குன்னா பொருட்பாலில் 71வது அதிகாரம், நோட் பண்ணிக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு இன்பத்துப்பாலில் 110வது அதிகாரம். சரிங்களா? இது ரெண்டுத்தையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ 2 முறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல் எங்கே வரும்னா பொருட்பாலில் 71, இன்பத்து பாலில் 110. அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிவது திருக்குறளின் சிறப்பு. அதாவது திருக்குறளோட ஃபர்ஸ்ட் குறள் என்ன சொல்லுவோம்? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அப்போ அகரத்தில் ஸ்டார்ட் ஆகுதா, லாஸ்டா நகரத்தில், அதாவது இன்னுன்னு முடியும். அப்போ நகரத்தில் முடிகிற திருக்குறள் லாஸ்ட் திருக்குறள் என்னன்னா,
அதாவது ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின். அப்போ லாஸ்ட்டாக இன்னு வருதுங்க, அப்போ லாஸ்ட்டாக இன் வருதா, அதுதான் நகரத்தில் முடியறது.
சரிங்களா? நெக்ஸ்ட், தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல்கள் கம்பராமாயணம், திருக்குறள். இது ஓல்டு புக்கில் இருந்திருக்கும்.
தமிழுக்கு கதி, அப்போ க அப்படின்னா கம்பராமாயணம். இங்கே கதி இருக்கா, கானா கம்பராமாயணம், தீனா திருக்குறள். அது ரெண்டு தான் தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருக்குறளில் 7 என்ற எண் எத்தனை முறை வருதுன்னா 8 முறை வரும். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்தவர் யாருன்னா மலையத்துவாசன் மகன் ஞான பிரகாசம். இது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், ஏன்னா ஓல்டு தமிழ் புக்லேயும் இது இருக்கு. 1812. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, 12th படிக்கிற வரைக்குமே திருக்குறள் வந்து எக்ஸாமில் கேட்பாங்க. 12th public எக்ஸாமுக்கு கூட திருக்குறள் வரும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, வருஷத்தை மெமரி பண்ணுறதுக்காக. அப்போ திருக்குறளை முதன் முதல்ல பதிப்பித்தவர் மலையத்துவாசன் மகன் ஞானப்பிரகாசம். எங்கன்னா தஞ்சையில்.
நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு தெரியும், இருக்கிறதுலையே திருக்குறளில் எந்த உரை வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டால் பரிமேலழகர் உரை தான். அப்போ யார் வந்து ஃபஸ்ட்டு இந்த பரிமேலழகர் உரையோட பதிப்பிச்சு வெளியிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்கு. பரிமேலழகர் உரையுடன் முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்டால் ராமானுஜ கவிராயர். இந்த பேர் முக்கியம், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ராமானுஜ கவிராயர் 1840ல் ராமானுஜ கவிராயர் பரிமேலழகர் உரையுடன் பதிப்பித்து வெளியிட்டார். இது நமக்கு ஆல்ரெடி தெரியும், உங்களுக்கு ரீகால் பண்ணுன்றதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் தருமர், தாமதத்தர், திருமலையார், பரிதி, பரிப்பெருமாள், பரிமேலழகர், மணக்குடவர், நச்சர், மல்லர், காளிங்கர். இதை நம்ம இப்போ தான் பார்த்தோம். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களுள் சிறந்தவர் பரிமேலழகர். திருக்குறளை போற்றி பாடும் நூல் எதுன்னு கேட்டால் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை தான் திருக்குறளை போற்றி பாடப்படுற நூல். விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் படிக்கும் நூல் திருக்குறள். இதை டெட்டில் கேட்டிருந்தாங்க, ஃபர்ஸ்ட் டெட்டில் இந்த கொஷின். உருசிய நாட்டில் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் கிரம்லின் மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள நூல் எதுனா திருக்குறள். இதுவுமே ஒரு முறை எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் இது. இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டால் திருக்குறள். இதுவும் டெட்ல கேட்ட கொஷின் தான். திருக்குறளில் பயன்படுத்தாத சொற்கள். திருக்குறளில் எந்தெந்த சொல் பயன்படுத்தவே இல்லைன்னா தமிழ்ன்ற சொல் திருக்குறளில் வரவே இல்லை. அதே போல் கடவுளுன்ற சொல்லும் திருக்குறளில் வரல. இது தமிழ் கடவுள்னு எழுதிடாதீங்க, இது தமிழ் தனியாக இருக்கும், கடவுள் தனியாக, சரிங்களா? அப்போ திருக்குறளில் பயன்படுத்தாத சொற்கள் 2, தமிழ், கடவுள். திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அன்னிச்சம், குவளை. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், ஏன்னா எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மரங்கள் 2 மரங்கள் என்னன்னா பனை, மூங்கில். திருக்குறளில் இடம்பெறும் பழம் நெருஞ்சி பழம், நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் விதை குன்றின் மணி. இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன்னா லாஸ்டாக நடந்த டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்தாங்க. திருவள்ளுவரின் உருவத்தை ஓவியமாக முதன் முதலில் வரைந்தவர். திருவள்ளுவரோட உருவத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓவியமாக வரைஞ்சவர் யாருன்னா வேணுகோபால சர்மா. நெக்ஸ்ட் இந்த திருக்குறளை பற்றி பெருமையாக சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் யார் யாருன்னு பார்க்கலாம். வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொன்னது பாரதியார். இது எப்படி கேட்க சான்ஸ் இருக்குன்னா, வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு எதை பற்றி பெருமையாக சொல்லுதுன்னா திருக்குறளை பற்றி தான். அதான் ஸ்டார்ட் ஆகும், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும்ல, அதுதான்.
இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே. ஒரு கம்பனை போல் வள்ளுவனைப் போல் ஒரு இளங்கோவை போல் இப்பூமியில் தனிலே யாரும் பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சிக்கு இல்லை அப்படின்னு சொன்னது யாருன்னா பாரதிதாசன். ஒரே புகழ் உரை அல்ல. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே இது ஒரு தனியான ஒரு புகழுரை. வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே இது ரெண்டாவது புகழுரை. மூணாவது தான் இது. ஒரு கம்பனை போல் வள்ளுவனைப் போல் ஒரு இளங்கோவை போல் இப்பூமி தன்னிலே யாரும் பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சிக்கு இல்லை இப்படின்னு சொன்னது பாரதிதாசன். நெக்ஸ்ட், திருக்குறள் ஒரு மதத்திற்கோ, இங்கே ஒரு ஒருன்னு ரெண்டு டைம் வந்துருச்சு, ஒன்று தான். திருக்குறள் ஒரு மதத்திற்கோ நிறத்திற்கோ ஒரு மொழியிற்கோ ஒரு நாட்டிற்கோ இல்லை ஒரு வகுப்பினருக்கோ உரியது அன்று, அது மண்பதற்கு உலக பொதுமறை அப்படின்னு சொன்னது திருவிக்கா, திருவி கல்யாண சுந்தரம். திருவள்ளுவர் தோன்றாவிட்டால் தமிழன் என்ற இனம் இருப்பதாக உலகிற்கு தெரிந்திருக்காது அப்படின்னு சொன்னது யாருன்னா கி.ஆ.பெ. விஸ்வநாதம். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அணுவை துளைத்து கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் சொன்னது யாருன்னா ஔவையார். ஔவையார் வந்து அணுவை துளைத்து சொன்னது தான் ஔவையார். இதே கடுகை துளைத்து அப்படின்னா இடைக்காடார். சரியா? அப்ப கடுகை துளைத்து கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் இடைக்காடார். இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியணும். அணுவை துளைத்து கடலை புகட்டினா ஔவையார், கடுகை துளைத்து கடலை புகட்டினா இடைக்காடார். தித்திக்கும் தமிழில் முத்து முத்தாய் பாடல் செய்த வள்ளுவர் அப்படின்னு சொன்னது யாருன்னா சுரதா. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தித்திக்கும் தமிழில் முத்து முத்தாய் பாடல் செய்தவர் வள்ளுவர் அப்படின்னு சொன்னது சுரதா. திருக்குறள் பெயர்கள், திருக்குறளுக்கு வழங்குற வேறு பெயர்கள் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சது தான், இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் திருக்குறளுக்கு வழங்குற வேறு பெயர்கள். இப்போ இந்த தமிழ் மாதின் இனிய உயர்நிலை அப்படின்னு திருக்குறளுக்கு பேரை வச்சது யாருன்னா நச்சினார்க்கினியர். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நச்சினார்க்கினியர். அதாவது தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று திருக்குறளை சிறப்பித்து கூறியவர் யார் அப்படின்னு கேட்டால் நச்சினார்க்கினியர். நெக்ஸ்ட், திருவள்ளுவருக்கும் நிறைய பேர் இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர். இந்த தெய்வ புலவர்னு இருக்கு இல்லைங்களா, இந்த தெய்வ புலவர் அப்படின்னு திருவள்ளுவரை சொன்னது யாருன்னா இளம்பூரணார். இளம்பூரணார் தான் தெய்வ புலவர் அப்படின்னு சொல்லி சொன்னது. பொய்யில் புலவர், சென்னா போதர், பெருநாவலர், மாதானுபங்கி, நான்முகனார், புதுநெறி கண்ட புலவர். புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவரை புகழ்ந்தது யாருன்னா பாரதியார். பாரதிதாசன் இல்லை, பாரதியார். அப்ப புதுநெறி கண்ட புலவர்னு திருவள்ளுவரை புகழ்ந்து சொன்னது பாரதியார்.
இதில் நான் உங்களுக்கு இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்லாமல் விட்டுட்டேன். கோடி அப்படின்ற அந்த வார்த்தை வந்து திருக்குறளில் எத்தனை முறை இடம் பெற்றிருக்குன்னா 7 முறை இடம் பெற்றிருக்கு. சரிங்களா? அப்போ கோடிக்கு எத்தனை ஜீரோ வரும்? 7 ஜீரோ வருங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கோடி என்ற வார்த்தை எத்தனை முறை இடம் பெற்றிருக்குன்னா 7 முறை. அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.